கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். யாக்கோபினுடைய புத்திரர்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது லேயாளுடைய வேலைக்காரியாகிய சில்பாளுக்கு பிறந்த குமாரனுக்கு காத் என்று அந்த இடத்துல லேயாள் பேர் எடுக்கிறார். அந்த பேருடைய அர்த்தம் என்ன சொன்னால் ஏராளமாக எனக்கு இருக்கிறது. இதையே யாக்கோபு தன்னுடைய புத்திரர்களை ஆசீர்வதிக்கும் போது பார்க்கும் பொழுது, இராணுவம் அவனை மேற்கொள்ளும், இராணுவ கூட்டம், ஆனாலும் கடைசியிலேயே அந்த இராணுவத்தை அவன் மேற்கொள்ளுவான் என்று ஆதியாகமம் புத்தகம் பத் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. ஆகவே அவன் ஒரு பலசாலியான ஒரு வீரனாக வருவான் என்பதை அவன் பிறந்தவுடனேயே அவனுடைய தகப்பனார் அவனை அறிந்து கொண்டு கொள்கிறார். அதோடு தாயும் எனக்கு ஏராளமாக இருக்கிறது என்று சொல்லி அவனுக்கு காத் என்று பெயரிடுகிறாள். அந்த பன்னிரெண்டு பேரும் பார்க்கும் பொழுது அதிக அவர்களை குறித்து மேன்மையாக எதுவும் சொல்லப்படவில்லை. யோசேப்புக்கு விரோதமாக அவர்கள் எல்லாரும் கிரியை செய்து அவனை விற்று போட்டார்கள் என்று பார்க்கிறோம். அந்த ஆனாலும் அந்த காத் கோத்திரம் இப்பொழுதும் கூட ஒரு இராணுவத்தில் பலத்து காணப்படலாம். அவனுடைய சந்ததி இப்பொழுது வந்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த வேத வசனத்தின் மூலமாக காத் என்கிறதான ஒரு மகனை அந்த யாக்கோபுக்கும் லேயாளுடைய வேலையாள் மூலமாக கிடைத்ததான ஆபிரகாமினுடைய மகனை நம்ம பார்க்கிறோம். இந்த ஏராளமாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது என்று அவள் சொல்லி அந்த பேரை வைக்கிறாள். அது என்ன அர்த்தம் என்று தெரியாது. ஆனாலும் கூட அவளுக்கு அந்த நேரத்தில் ஏராளமான ஆசீர்வாதங்களை அவள் பெற்றுக்கொண்டதை போல பார்க்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலே இந்த காத்தை குறித்து அறிந்து கொள்ள கொடுத்த கிருபைக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம், ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, நம்ம நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில் கூட விசேஷமாக ஆண்டவரே யாக்கோபினுடைய புத்திரர்களை குறித்து நாங்கள் சிந்தித்து கொண்டு வருகிறோம். இது வேதத்துக்கு அடுத்தபடியில் எந்த ஒரு விளக்கத்தையும் எங்களுக்கு கொடுக்காமல் இருந்தாலும் கூட, ஆனாலும் அவர்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்ட யா இஸ்ரவேலினுடைய கோத்திர பிதாக்களாக இருக்கிறாங்க. அதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இந்த நாள் உங்களுக்கும் காத்தை போன்று ஏராளமாய் இருக்க கடவுது.